ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனு வந்து ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கிறாங்களா, அங்கே தான் கதிர் தானா எல்லாருமே போயிருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பல போட்டிகள்லாம் வச்சுட்ருக்கவும், அப்போ எப்படியா இந்த போட்டியிலேருந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் முயற்சி பண்ணிட்டு இருக்கவும், அது எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா உடச்செறிஞ்சு அவங்க மாயாவை ஜெயிக்க வைக்கிறதாங்க தனாவும் கதிரும் சேர்ந்துட்டு. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த இடத்துல தான் பார்த்தோம்னா அந்த ஹோட்டலில் தான் வந்து அவங்க கார்த்தி தங்கியிருக்கிறாங்க போலுக்கு. அப்போ தனா வந்து கார்த்தியை பார்த்துருந்தாங்க. ஐயோ அந்த கார்த்தி இங்கே தான் இருக்கிறானா, நம்ம இப்போ உடனே போய் கதிர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு போகும்போது கார்த்தி அதுக்குள்ளேயே அவங்க வெளியே போயிருந்தாங்க. அப்போ கதிர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே கார்த்தி நீ எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு தனாட்ட கேட்கும் போது, என்னங்க அவங்க தான் இருந்தா அப்படின்னு சொல்லும் போது அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அங்கே வந்து கார்த்தி எங்கேயுமே இல்லை. அப்போ தனாவும் கதிரும் வந்து எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க கார்த்தியை. ஆனால் கார்த்தி அங்கே காணாமல் போனவும் உடனே வந்து தனா சொல்கிறாங்க, ஆக மொத்தத்தில் அந்த கார்த்தி இங்கே தான் தங்கியிருக்கான்னு தெரிஞ்சு போச்சுது. சரி நம்ம உடனே வந்து மாயா கிட்ட அதை சொல்லலாமா அப்படிங்கும்போது, இந்த நேரத்தில் நம்ம இங்கே எப்படி சொல்ல முடியும், வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம சொல்லிக்கிடலாம், அவன் இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்ட்டிலாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடவும் அப்போ ஜானகி வந்து கேட்குறாங்க, என்ன மாயா நல்லா இருந்துச்சான்னு கேட்கும்போது, ஆமா பெரியம்மா ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, நாங்கள் நிறைய போட்டியில நாங்கள் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லவும் ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா தனாவும் கதிரும் அங்கே வரவும், நீங்க எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு மாயா கேட்கும் போது உடனே மாயாவை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, நீங்க போனீங்களா பார்ட்டிக்கு, அங்கதான் நாங்களும் வந்தோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா சொல்றாங்க, என்ன சொல்றீங்க, நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படிங்கும்போது, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பத்மாத்தை இந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க, அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்தோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா வந்து சொல்றாங்க, ஏன் தான் அந்த பத்மாத்தை இப்படிலாம் இருக்காங்களோ தெரியல, ஆனா அவங்க என்ன நினைச்சாலும் சரிதான், எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கவும் உடனே வந்து கதிர் சொல்றாங்க, மாயா உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா அப்படிங்கும்போது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த ஹோட்டல்ல தான் வந்து கார்த்தி தங்கி இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர் சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா நான் பார்க்கல, ஆனா தனா பார்த்துருக்கிறா அப்படிங்கவும் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தியை நம்ம அப்பவுமே பிடிச்சிருக்கலாம் அப்படிங்கும்போது, இல்ல கார்த்தி என்ன பார்த்துட்டான், கண்டிப்பா வந்து அவன் வந்து நான் பார்த்ததை அவன் பார்த்தனாலதான் அங்க இருந்து அவன் தப்பிச்சு ஓடிட்டான், நாங்க ரெண்டு பேரும் எல்லா பக்கமும் தேடணும், ஆனா அவன் அங்க இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, இந்த விஷயத்தை பத்தி நம்ம உடனே வந்து குரு கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்ட்டு குருவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி மாயா வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. கார்த்தி வந்து அந்த இடத்துல தான் அவன் தங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், நம்ம உடனே போனோம்னா அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு மாயா சொல்லும் போது உடனே குருவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, கதிர் வா நம்மளும் போகலாம் அப்படிங்கும்போது, தனா நீ வர வேண்டாம், நாங்கள் எங்கே போய் இருக்கிற விஷயத்தை வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கவும் தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா, கதிர், அதுக்கப்புறம் கார்த்தி இவங்க மூணு பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு அவங்க கார்த்தியை பற்றி அவங்க தேடும் போது கார்த்தி அப்படிங்கிற சொல்லிட்டு யாருமே இங்கே தங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிசப்ஷனில் சொல்லவும் இது கெட்டதுமே வந்து மாயா சொல்கிறாங்க, தனாவை கார்த்தி பார்த்தனால தான் அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லும் போது, சரி நம்ம தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல அதை நம்ம செக் பண்ணணும்னா கார்த்தி இங்கே வந்தது போனது எல்லாமே அதில் தெரியும்ல அப்படிங்கும்போது உடனே வந்து குருவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா நீ சொல்கிறது கரெக்டு தான், சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் உடனே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இது கேட்டதுமே ரிசப்ஷனில் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது காட்ட விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களும் எதோ ஏதோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து குரு சொல்லியிருந்தாங்க, எனக்கு இப்போ நீங்கள் உடனே காட்டலைன்னா நான் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கவும், ஏன்னா புவனேஸ்வரி ஏற்கனவே இவங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி விசாரிக்கிறதுக்காக வரும்போது கண்டிப்பாக கார்த்தி பற்றி நீங்கள் மாட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏகப்பட்ட பணத்தை கொடுத்துருக்கனால அவங்களும் வந்து கார்த்திக்கு சப்போர்ட்டாக தான் அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ குரு இது மாதிரி சொல்லும் போது உடனே அவங்க சொல்கிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரிப்பேர் ஆகிருக்குது, அதனால ஒர்க் ஆகாது அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து மாயாவுக்கு தெரிஞ்சிருது, இவங்க எல்லாருமே வந்து புவனேஸ்வரிக்கு சப்போர்ட்டாக தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்படி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா மாயா வந்து குரு கிட்ட சொல்லுவாங்க, கார்த்தி இந்த ஹோட்டலில் தான் இருந்தான்னு உண்மை தெரிஞ்சிருச்சுது, கண்டிப்பாக அவன் வந்து இவ்வளோ சீக்கிரம் வரைய எங்கேயும் போயிருக்க முடியாது, அவனை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துரும் அப்படிங்கவும் அப்போ குரு சொல்றாங்க, ஆமா அவன் என்ன இருந்தாலும் சரிதான், இதை விட்டுட்டு அவன் தாண்டி இருக்க முடியாது, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க பார்த்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை வந்து அவன் வந்து புவனேஸ்வரி கிட்ட அவன் சொல்லியிருப்பான், அதனாலதான் எல்லாமே இவங்க மாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் ஆக மொத்தத்துல கார்த்தி இங்க இருந்ததும் அவன் உயிரோட இருக்கிறாங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரிய வருது, ஆனா ஆதாரத்தோட பிடிக்க தான் முடிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து குரு சொல்லவும் அந்த கார்த்தி நம்ம லேஸ்பட்டவன் நினைச்சிட்டேன், ஆனா அவன் லேஸ்பட்டவன் கிடையாது, அவனை வந்து இப்படியே விட்டு வச்சோம்னா கண்டிப்பா வந்து நம்ம பிடிக்க முடியாது, அவனை பொறி வச்சுதான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயாவும் சொல்றாங்க, அதை நான் சீக்கிரமா செய்யறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன மாயா நீ செய்ய போற, சொல்ல போனாக்கி அவங்க கிட்ட நீ வந்து சிக்கிடக்கூடாது, சிக்கினேன்னா கண்டிப்பா வந்து அவனை சும்மா விட மாட்டான், உனக்கு அவனால ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது இல்ல குரு சார் நீங்க என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவனுக்கு நான் வேற ஒரு பொறி வச்சிருக்கிறேன், அதை வச்சுதான் அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு வராங்க, இவனை பிடிச்சாதான் ஜானகி ஏத்த மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும், ரகுராம் மாமாவுக்கும் நம்மளை பத்தின எல்லா உண்மையும் தெரிய வரும், ஆனா என்ன பண்றதுக்கு இவன் இப்படி நம்மகிட்ட வந்து எஸ்கேப் ஆயிட்டே இருக்கான அப்படின்னு சொல்லும்போது அவன் எவ்வளவு நாள் தான் எஸ்கேப் ஆகி போக முடியும், சீக்கிரத்துல நம்ம அவனை வந்து கையும் குளமா நம்ம பிடிக்க தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து நேரா வந்து அவங்க புவனேஸ்வரர் வீட்டுல தான் இருக்கிறாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து கார்த்தியை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா உன்னை எத்தனை இடத்துல தாண்டா நான் மறைச்சு வைக்கிறதுக்கு, சொல்ல போனாக்கி நீ வெளியே வராம ரூம்ல இருன்னு சொன்னா இருக்க மாட்டியா என்ன, எப்ப பார்த்தாலும் அவங்க கண்ணில் சிக்கிக்கிட்டு இந்த மாதிரிக்கு நீ வந்து தேவையில்லாம பிரச்சனையில நீ மாட்டிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கார்த்தியை அடிக்கிறதுக்காக போகும்போது, இதனால தானே நீ லேப்டாப் கேட்கும் போது கூட நான் வாங்கி கொடுத்துட்டேன், ரூம்லேயே வச்சுட்டு இருக்க வேண்டியதுன்னு எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற, நீ மட்டும் வெளியே வந்துட்டேன்னா அப்புறமா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா, அவனுடைய நிலைமையை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும்ல, அவனும் எத்தனை நாள் தான் ரூம்லேயே அடைஞ்சு கிடப்பான் அப்படிங்கும்போது அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் என் இருபது வருஷ வாழ்க்கையை நான் அவங்கள வந்து பழி வாங்கணுன்ட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவன் கொஞ்ச நாள் இப்படி தான் தலைமறைவாக இருந்து தான் ஆகணும். சொல்ல போனாக்கி ஜானகிக்கு கொடுத்த கெடு வந்து முடிய போகுது, அதாவது அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தது வந்து முடிய போகுது, திரும்பவும் அவள் உள்ளே போனோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இவன் இப்போ வெளியே வந்துட்டாம்னா அதுக்கப்புறமா அவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவள் வந்து வெளியே வந்துருவா. இது நடக்கிறது தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பசுபதிக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே அவங்க கண்ணில் நீ பட்டுன்னு வச்சுக்கோங்க, நானே உன்னை தொலைச்சி போடும் பார்த்துக்க தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் உனக்கு வேற ஒரு இடம் நான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அந்த இடத்துலயாவது நீ ஒழுங்கு மரியாதையே இரு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து கார்த்தியை அங்கே அனுப்பி விடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாயா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போ ஜானே கேட்குறாங்க, என்ன மாயா நீயும் கதிரி இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு வாரீங்க அப்படிங்கும்போது அப்போ மாயா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா உங்களுக்கு கொடுத்த ஜாமீன் வந்து முடிய போகுது, அதுக்குள்ளேயே நம்ம எப்படியாவது கார்த்தியை கண்டுபிடிச்சாகணும், அப்படி இல்லைன்னா திரும்பவும் உங்களை அழைச்சிட்டு போயிடுவாங்க, இதனால நம்ம குடும்பத்தில் இன்னும் பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிறாங்க.